ஒரு சிறப்பான ijthima திரும்ப ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டி இந்த வீடியோவை நான் போடுகின்றேன். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது 14/1/2024 25 ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை அசரிலிருந்து புதன்கிழமை இஷா வரையிலையும் புதுக்கோட்டையிலே மணப்பட்டி என்ற இடத்திலே கோல்டன் மகளிலே வருடாந்திர இதய திக்ர் ijthima நடைபெறுகிறது. அதில் அதிகமான பேர் பேர் கொடுத்திருக்கிறார்கள். யாரெல்லாம் அதில் கலந்து கொள்ள விரும்புகிறீர்களோ கட்டாயமாக பேர் கொடுக்கவும். ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு தங்குமிடம், உணவு எல்லாம் மஜ்லிஸ் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திக்ருடைய இந்த ijtimaவுடைய சிறப்பு என்று சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களிடத்திலே ஆன்மீகமான முறையிலே பையத்தாக வேண்டும் என்று விரும்புவோம். அதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே இந்த திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய ரகசிய திக்கர், இதயத்தை செய்யக்கூடிய இந்த ரகசிய திக்கரை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கிருபையிலே சில பேர்களுக்கு அந்த இதயக்கண் திறக்கும் பொழுது அவர்கள் கௌபத்துல்லா பார்க்கிறார்கள். தங்கள் உயிருக்கு உயிரான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. கௌபத்துல்லாவை பார்ப்பது மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாக ஆன்மா நம்ம உடம்பு இங்கே தான் இருக்கும். ஆன்மா என்ன செய்யணும்னு சொன்னால் போய் அந்த கௌபத்துல்லாவை 7 தடவை சுற்றி விட்டு ஹஜர சுக்கலை முத்தமிட்டு விட்டு அங்கே 2 ரக்கா தொழுது விட்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வழிமுறை தான் இந்த திக்ரே கல்வியுடைய வழிமுறையாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாருக்கு இதய கண் திறந்ததோ அவர்கள் அந்த மஸ்ஜித் நபவி என்ற அந்த இடத்துல சென்று பார்க்கவும் அவர்களுக்கு முசாபா செய்யவும், அவர்கள் இந்த இதய திக்கர் பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் அவர்களுக்கு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆன்மீகமான முறையிலே பையத் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், பல்லாயிரக்கணக்கான மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே ஆன்மீகமான முறையிலே பையத் ஆகியிருக்கிறார்கள் இந்த திக்ரே கல்வி மூலமாக.
அனைத்து மக்களுமே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அனுமதியின் பேரில் இது மிக எளிமையாக்கப்பட்டு எல்லா மக்களுக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த நக்ஷபந்தியா ஓய்சியா ஒன்று மட்டும்தான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வழியாக, ஹசன் பஸ்ரி வழி ரஹமத்துல்லாஹி அலைஹி வழியாக நம் வரை வந்து சேர்கிறது. பாக்கி அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வழியாக, அலி ரலியல்லாஹு தஆலா வழியாக, ஹசன் பஸ்ரி வழியாக மற்ற தரிக்கத்துக்கு செல்கின்றது. நக்ஷபந்தியா ஓய்சியா மட்டும்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மற்ற தரிக்காக்களிலே ஆரம்ப பயிற்சியாக சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பயிற்சி கொடுத்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகுதான் இந்த திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய அதனுடைய ஆரம்பப்படுத்த ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் என்றை கொடுத்து மூச்சிலே அல்லான்னு சொல்லக்கூடிய பயிற்சியை கொடுத்து அதில் யார் வெற்றி பெறார்களோ அவர்களுக்கு இந்த ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் தான் அவங்க கடைசியாக, அது கடைசியாக அதை கொடுக்கக்கூடியது ஃபாஸ் அண்ட் ஃபாஸ். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த சில்சிலாவிலே வரக்கூடிய அனைவருக்கும் ஆரம்ப பயிற்சியாக இந்த ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை முறையாக லத்தாயிஃபின்னு சொல்லக்கூடிய இதயத்திலே செய்யக்கூடிய பயிற்சி. ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் என்பது எப்போதுமே மூச்சிலே அல்லான்னு சொல்லிக் கொண்டிருப்பது. இங்கு குறிப்பிட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல இருந்து கண்ணை மூடி மூச்சை இழுக்கும்போது அல்லாஹ் வெளியே விடும்போது ஹூ என்று சொல்லக்கூடிய அந்த மெத்தடை கற்றுக் கொடுத்து இதயத்தில் செய்யக்கூடிய பயிற்சியை செய்து சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்த பயிற்சியை நீங்கள் புதுசாக வரக்கூடியவங்க காலையில் 20 நிமிஷம், மாலை 20 நிமிஷம் செய்ய வேண்டும். அந்த பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இதை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொழுகையிலே உங்களுடைய பழக்கத்திலே ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாகும். ஏன்னு சொன்னால் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து வெளிச்சத்தை பெற்ற சஹாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சாங்க. அவங்க தான் சஹாபாக்கள். நபி யார் பார்த்தாங்களோ அவங்க தான் சஹாபாக்கள். அப்போ பார்க்கும்போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை அவங்க பெற்றுக்கொள்கிறார்கள் அவங்க ஈமான் கொண்ட நிலையிலே. அடுத்து சஹாபாக்களை பார்த்தவர்கள் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்ற அந்த வெளிச்சமாகப்பட்டது அந்த சஹாபாக்களை பார்க்கவர்களுக்கு சென்று விடுகிறது, அதாவது தாபீன்கள். அடுத்து சஹாபாக்கள் இறந்த பிறகு தாபீன்களை யார் பார்க்கிறார்களோ அவர்கள் தபா தாபீன்கள், அவர்களுக்கும் அந்த வெளிச்சம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருல் கர்னி கையில் குரூனி கர்ணி சும்மல்லதின எலுனோம் சும்மல்லதின எலுனகும், என்னுடைய சமுதாயம் சிறந்த சமுதாயம் சஹாபாக்கள், அதுக்கப்புறம் அவர்களுடைய தாபீன்கள், அதுக்கப்புறம் அவருடைய தபா தாபீன்கள் என்று 3 சமுதாயத்தை மட்டும்தான் சொன்னார்கள். அதுக்கப்புறம் தான் இறைநேச தொடர்பு இந்த வெளிச்சத்தை எந்த நபிசாஸ் அவர்கிட்ட எந்த வெளிச்சத்தை பெற்றாங்களோ அதே வெளிச்சத்தை பெறக்கூடிய வழிமுறையாகத்தான் இந்த தரீக்காக்கள் வருகிறது. அப்போதான் இறைநேசர் வருகிறார்கள். அதுக்கு ஹெட்டாக இருக்கக்கூடியவங்க தான் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர் மூலமாக இந்த பல பிரிவுகளாக செல்கிறது. அதில் ஒன்று தான் நக்ஷபந்தியா வீசியா. இது எப்படி நமக்கு நபிசாசம் வெளிச்சம் வருதுன்னு சொன்னால், இந்த திக்கரை நீங்கள் எப்போ முறையாக செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் உங்கள் தலைவலியாகவும், இடது பக்கம் அதாவது வலது பக்கம் நபிசாசபுரத்திலிருந்து ஒரு வெளிச்சம் உங்களுக்கு உங்கள் இதயத்துக்கு வந்து கொண்டிருக்கும். இதுதான் உங்களை வெகு சீக்கிரமே ஒரு இறைநேசனாக ஆகக்கூடிய ஒரு அவுலியாவாக வலியுல்லாக ஆகக்கூடிய ஒரு பாக்கியத்தை தருகிறது. அப்போது இந்த நீரோட்டத்தில் இணையும் பொழுது தான் நமக்கு அது கிடைக்கும், தனிப்பட்ட முறையில் கிடைக்காது. அதனால தான் நம்ம என்ன செய்யணும் சொன்னால், இது அனைவருக்குமே கிடைக்கணும் இருக்கா அப்படின்னு நம்ம பல இடங்களுக்கு போனோம், போய் பயணம் பண்ணோம். ஆனால் இந்த தேட்ட உள்ளவங்களுக்கு வர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு போய் கிடைக்கணும் இருக்கா அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யறது, பயனாவே போடுகின்றோம். மக்கள் எல்லாரும் கேட்கட்டும். அதில் இந்த தேட்டம் யாருக்கு இருக்குது? 1000ல் 1, லட்சத்தில் 1 தான் இருக்கும். அவர் தான் வந்து ஒரு இறைநேசர் ஆக முடியும். பல இறைநேசரில் பல படித்தனங்கள் இருக்கிறது. இதில் உயர்ந்த படித்தனம் என்ன சொன்னால், படித்தத்தை பெற்றவங்க, அதாவது அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றதுக்கு ஒரு சான்று அகதியத்துன்னு சொல்லக்கூடிய அந்த மக்காமை. அகதியத்தை இந்த மக்காம் எங்கே இருக்குன்னு சொன்னால், 7 வானங்களை தாண்டி 50,000 ஒளிவடங்கள் தாண்டி இருக்கக்கூடிய இடம்தான், ஒளி வருடங்களை தாண்டி இருக்கக்கூடிய இடம்தான் இந்த அஹதியத். ஒளியாப்பட்ட ஒரு செகண்டுக்கு வந்து 8 நிமிடமும் 20 செகண்டும் ஆகிறது பூமிக்கு வர்றதுக்கு சூரிய ஒளி. இதுக்கு பேர் ஒளி வேகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒளி வேகம் 50,000 ஒளி வேகத்தை வருடம் ஒளி வேகத்தை கலந்து போனால் எவ்வளோ தூரம் இருக்கும், அவ்வளோ தூரத்தில் இருக்கிறது இந்த அஹதியத் மக்காம். இதுதான் அவுலியாக்களுடைய முதல் படித்தரம். இந்த படத்தில் வந்துட்டாவே அவங்க இறைநேசர் தான். இந்த அஹதியத் மக்காம் பெற்ற ஒருத்தவர் அவர் இறைநேசர். அவரை பார்த்து அவுலியான்னு யாருன்னு கேட்டோம்னு சொன்னால் நமக்கு அதை நம்ம விலங்குலாம் அர்த்தம். இந்த படித்தரத்தை தரக்கூடிய பயிற்சி தான் இது. இந்த பயிற்சியை நாம் சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை அந்த ஆரம்ப பயிற்சி சொல்லி தருவோம். அதுக்கப்புறம் 7 லத்தீஃபா சொல்லி தருவோம். இந்த 7 லத்தீஃபா செஞ்ச ஒரு காலையில் ஒரு 3/4 மணி நேரம் அல்லது 40 நிமிஷம், ஒரு லத்தீஃபா 5 நிமிஷம், 7 5 35 நிமிஷம், மொராக்கபா 5 நிமிஷம், 40 நிமிஷம், காலை மாலை 40 நிமிஷம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால், தஹஜ்ஜுத் தொழுகை நீங்கள் 8 வக்காத்து விடாமல் தொழுட்டு வந்தீங்கன்னு சொன்னால், ஒரு 6 மாதத்துக்கு பின்பு உங்களை திரும்ப உங்களை சோதனை செய்து அங்கிட்டு ஒரு வருடத்துக்குள்ளாக என்ன செய்யப்படும் சொன்னால், உங்களுக்கு இந்த ஆரம்ப படித்தரத்துக்கு உங்களை அழைத்து செல்லப்படும்.
இப்படி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் ஒரு ஸ்டெப் வரும் பொழுது காபத்துல்லாவே ஒரு படித்தரம், அந்த படித்தரம் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த படித்தரம் யாருக்கு வழங்கப்பட்டதோ அவங்க வஃபாத்துக்கு முன்னே காபத்துல்லா தான் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த படித்தரம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபின்னு சொல்லக்கூடிய படித்தரம். அந்த படித்தரம் யாருக்கு கிடைக்குதோ அவங்க வஃபாத்துக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அவங்க கபூர் இருக்க மாட்டாங்க, ரூஹ் இருக்காது, அங்கே போயிடும். இதை அறிந்தவர்கள் தான் நம்முடைய மரணத்துக்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கணுங்கிற அந்த ஆர்வத்திலே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இதில் என்ன செய்ய இணைகிறார்கள். இதை அறிந்தவர்கள். இதுக்கு ஒரு வழிகாட்டி வேணும், தானே செய்ய போக முடியாது. அந்த வழிகாட்டி தான் அந்த வழி தரிக்கான்னு சொல்லக்கூடிய இந்த வழிமுறை, சில்சிலா அப்படின்னு சொல்லுவாங்க. சில்சிலான வழிமுறை தரிக்கான்னு சொல்லுவாங்க. நக்ஷபந்தி அவிசியா சில்சிலான்னு சொல்லுவாங்க. அந்த செயின் தொடர். அப்படிப்பட்ட ஒரு இஜாஸ் நமக்கு கிடக்க, அதாவது அனுமதி, ஒரு ஷேக்டேருந்து இன்னொரு ஷேக் வந்து ஒரு தன்னுடைய ஹலீஃபாவுக்கு அனுமதி கொடுப்பார். நீங்கள் வந்து மக்களுக்கு இதை கொண்டு செல்லுங்கள், அவங்களுக்கு இந்த ஆரம்ப பயிற்சி படித்தரத்தை கொடுங்கள் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு அனுமதி கிடைச்சனால தான் சரி நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த பொக்கிஷம் அனைத்து மக்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் நாம் இவ்வளோ பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஏன்னா எத்தனையோ பேர் 5 நேரம் தொழுவாங்க, தஹஜ்ஜத் தொழுவாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு சிறு பயிற்சியை நம்ம கற்றுக் கொடுத்து, இதே இதுக்கு பயிற்சியை கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக அவர்களை நாம் நபிசுல்லாஸ் அவங்களிடத்திலே தர்பாரில் அமர வைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் என்ன செய்கின்றோம், என்னை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே கணித்துக்கிறீர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த விஷயங்களை கற்றுத்தரக்கூடிய ஒரு மஜ்லிஸ் தான் திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய இதே திக்ரு மஜ்லிஸ். வர 15ஆம் தேதி 14ஆம் தேதி அசர்லிருந்து தொடங்கி புதன்கிழமை 15ஆம் தேதி புதன்கிழமை இஷா வரையிலையும் நடக்கின்றது. லோக்கலில் உள்ளவங்க, புதுக்கோட்டை இது மாதிரி சுற்றி உள்ளவங்க காலைல ஃபஜருக்கு வந்துடலாம், ஃபஜர் தொழுதுட்டு வந்துடலாம், இல்லை 8 மணிக்கு வந்துடலாம். வெளியிலேருந்து வரவங்க முன்கூட்டியே வந்துட்டால் இங்கே அசருக்கு வந்துடலாம். இல்லை நைட்டு புறப்பட்டு வரும்போது காலைல ஆனால் அங்கே தங்கிக்கலாம். வந்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்துட்டு காலைல கூட போகலாம். தஹஜ்ஜத் தொழுதுட்டு ஃபஜ்ர் தொழுதுட்டு கூட போகலாம். 16ஆம் தேதி ijthima ஒரு நாளாக இருந்தாலும் முன்கூட்டியே அசர்லேருந்து தொடங்குகிறது. அடுத்த நாள் ஃபஜ்ர் இஷ்ராக்கு வரலையும் இருக்கிறது. ஏன்னா வெளியில் வரவங்க தங்கிட்டு போகிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். ஆகவே அன்புக்கினியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உலகிலே எத்தனையோ நமக்கு வேலைகள் இருக்கலாம், இருந்தாலும் பழைய அந்த காலகட்டத்தில் இதுக்கு முன் வாழ்ந்த மக்கள் தேடி தேடி போனாங்க. இப்போது ஒரு கஷ்டமும் இல்லை. நீங்கள் உங்களுடைய வேலையை செய்யுங்கள். நீங்கள் டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், அல்லது வியாபாரியாக இருக்கலாம், அல்லது டீச்சராக இருக்கலாம், அல்லது எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம். எந்த வேலையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய டைம் சொன்னால் தஹஜ்ஜத்து, அது வந்து நமக்குள்ள நேரம், அல்லாஹ்வுடைய நெருக்கக்கூடிய நேரம். தஹஜ்ஜத்து 8 ரக்காத், 8 ரக்காத்னு சொன்னால் பெருசு இல்லை. காலைல வாங்க சொல்கிறான், 5 மணிக்கு சொல்கிறாங்களா, 4:15க்கு எந்திரிங்க, காலையில் சுய தேவை முடிஞ்சிடும். அந்த அரை மணி நேரத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் இந்த 8 ரக்கா தொழுதுட்டு அப்புறம் இந்த திக்கர் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமையானது. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஜ்ர் தொழுக போயிடலாம். அரை மணி நேரம், ஒரு 35 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முடிச்சு ஈஸியாக போயிடும். வேலையோட வேலையாக நாம் என்ன வேலையோட வேலையாக நம்ம செய்யணும்னு சொன்னால் இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அவை கணித்துக்குரியே இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்காகத்தான் ஒரு எல்லாரும் ஒன்று கூடுவதற்காக வேண்டி இதை முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் புதுக்கோட்டையில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார் வந்து அழைத்து செல்லும். உங்களுக்கு வர முடியாதுன்னா, அதாவது புதுக்கோட்டையிலேருந்து திருமயம் போகக்கூடிய அல்லது காரைக்குடி அல்லது மதுரை போகக்கூடிய பஸ் எல்லாமே இந்த மணப்பட்டி வழியாக போகும். மணப்பட்டி ஸ்டாப்பில் இறங்கிடலாம். அங்கே இறங்கிட்டா இறங்கினோடனே பார்த்தா இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோல்டன் மஹால், திருமண மஹால் இருக்கும் பக்கத்தில் தான். ஒரு நிமிஷம் கூட நடக்க முடியாது, அவ்வளோதான். அங்கே தான் இந்த பயிற்சி நடக்கிறது. இல்லை நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் அவங்களுக்கு வா காரில் கூட்டு போயிடுவாங்க. அங்கேருந்து 6 கிலோமீட்டர் தான். உணவு ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது, அனைத்து வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த நம்பர் என்னென்னு சொன்னால் அவங்க நம்பரு 99 65 95 71 41. பதிவு செய்து கொள்ளுங்கள். 9965957141. அவர் பேர் பஷீர் அஹ்மத், அக்குபஞ்சர் டாக்டர். அவர் அக்குபஞ்சரிஸ்ட்டு. அவர்கிட்ட கால் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களை வந்து வண்டியில் வந்து அழைச்சிட்டு போவாங்க. பதிவு பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் பதிவு பண்ணி வரணும்னு பதிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆண்கள் பெண்களுக்கு எல்லாருக்கும் அழைப்பு இருக்கிறது. பையங்கன்னு சொன்னால் பெண்களோ பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னா 13 வயசுக்கு மேலே, அதான் இங்கே வந்தால் வந்து சேட்டை பண்ணக்கூடாது, உட்காந்து திக்க விஷயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவங்களை அழைத்து கொண்டு வர வேண்டும். இல்லைன்னா வீட்டில் விட்டு வந்துடுங்க. சின்ன பிள்ளை அறவே கொண்டு வரக்கூடாது. ஆகவே இந்த முறையில் பின்பற்றி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் பெரிய பாக்கியத்தை பெற்று செல்லலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்குமே அந்த பாக்கியம் தருவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.